பெண்கள் வியாபாரம் செய்யலாமா? அதே சமயம் பெண்கள் டீச்சிங் ஜாப் செய்யலாமா? அதே சமயம் அரசாங்க ஜப்புகளில் பெண்கள் ஈடுபடலாமா என்ற ஒரு கேள்வி. அன்பார்ந்த சகோதரர்களே, குறிப்பாக பொருளாதாரம் ஈட்டுதல் என்ற ஒரு பகுதியை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு தாலா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அதை அனுமதித்திருக்கிறான். காரணம் என்னவென்றால், ஆண் சம்பாதித்தது ஆணுக்குரியது, பெண் சம்பாதித்தது பெண்ணுக்குரியது. எனவே பெண்ணுக்கும் சொத்துக்களை சேகரிக்க முடியும், ஆண்களுக்கும் சொத்துக்களை சேகரிக்க முடியும். அந்த அடிப்படையில் அங்கு ஒரு அனுமதி இஸ்லாம் கொடுக்கிறது. அதே சமயம் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும், பொருளாதாரம் ஈட்டுதலை பொறுத்த வரைக்கும், வ ஹல் அல்லாஹுல் பையா வ ஹர்ரம ரிபா, அல்லாஹ் வந்துட்டு பொதுவாகவே ஒரு விடயத்தை சொல்லும்போது அது ஆணும் பெண்ணும் இரண்டு பேரும் உள்ளடங்கி விடுவார்கள். அது ஆணுக்கு மட்டும்தான் உரிமை என்ற அடிப்படை கொண்டு வர முடியாது. ஏனென்றால் அந்த விடயத்தில் பல செய்திகள் நாங்கள் பார்க்கலாம். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது தடை விதித்திருக்கிறார்களா என்றதை நாங்கள் தேடி படிக்க வேண்டும். அந்த இடத்தில் ஒரு ஆணுடைய சம்பாத்தியம் முழுமையாக இருந்தும் ஒரு பெண் அதுக்கு ஈக்குவலாக சண்டை பிடித்து கொண்டு ஒரு ஆணை மிஞ்சுகிற அளவுக்கு அல்லது குடும்பத்தில் பிரச்சனை உருவாகிற அளவுக்கு ஒரு இடம் இருக்குமாக இருந்தால் அது நிச்சயமாக தவிர்க்கப்பட வேண்டும். ஏனென்றால் கிட்டத்தில் ஒரு சகோதரருடைய வாழ்க்கையில் டிவோர்ஸ் கேஸ் வருகிறது. அவர் கவலைப்பட்டு சொல்கிறார், அதாவது இவர்களுக்கு ஆன்லைன் பிஸ்னஸை காட்டி கொடுத்தேன், என் வாழ்க்கைக்கு ஆப்பு வைத்து விட்டார்கள், ஏன் அவர்களுக்கு காசு வருகிறது பணம் வருகிறது என்று எங்களை தூக்கி வீசி விட்டார்கள் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு கவலையை வெளிப்படுத்துகிறார். இன்றைக்கு நம்ம சமூகம் என்ன நினைக்கிறாங்கன்னா, எனக்கு காசு போதும் வாழ்க்கைக்கு, பணம் போதும் வாழ்க்கைக்கு என்று. அன்பார்ந்த சகோதரிகளே, தாய்மார்களே, நண்பர்களே, காசு பணம் என்பது தேவைக்குரியதே தவிர வாழ்க்கை என்பது பாதுகாப்புக்குரியது. காசால் பாதுகாக்க முடியாது, காசால் அழிந்துதான் போக முடியும். இன்றைக்கு பண வசதி உள்ளவர்கள் யார் நேர்மையாக நடக்கிறார்கள்? அல்லாஹ் நாடின ஒரு சிலரை தவிர. அதனால் பணம் இருக்குது, காசு இருக்குது, அது எனக்கு பாதுகாப்பு என்று நினைக்காதீர்கள். அர் ரிஜாலு கவ்வாமுன அலனிசா, ஆணுக்கு கீழ்தான் பெண்ணு வாழ வேண்டும் என்பது இறைவனுடைய கட்டளை. அந்த இறை கட்டளைக்கு மாறு செய்கிற எந்த ஒரு பெண்ணும் அல்லாஹுடைய நீதிப்படி நேர்மைப்படி அந்த பெண் குர்ஆனை மறுத்தவளாகத்தான் காணப்படுவாள். ஏனென்றால் அல்லாஹுடைய சட்டத்தை மீறுபவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். அதனால் ஒரு வியாபார அடிப்படையில், வர்த்தக அடிப்படையில் பெண்ணுக்கு உரிமை உண்டா? உரிமை உண்டு. ஆனால் அந்த பெண்ணை நிர்வாகம் செய்வதற்கு ஆணாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் அழகாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் டீச்சிங் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சேவை. கூலி ஒன்று கிடைக்கிறது, பொருளாதாரம் வருகிறது, ஆனால் அது ஒரு சேவை, ஒரு சமூகத்தை கட்டி எழுப்புவதற்கான சேவை. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நிறைய பேருக்கு மார்க்க கல்வியை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் நிறைய கேள்விகளை கேட்டு மார்க்கத்தை படித்திருக்கிறார்கள், படித்ததை அடுத்தவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதனால் கல்வி என்ற ஒன்று சதக்கத்துன் ஜாரியாவுக்கு அடுத்தபடியாக இல்முன் இன்தஃபஹு பிஹி, ஒரு மனிதன் மரணித்தால் அவனுக்கு பிரயோஜனம் அளிக்கக்கூடியது கல்வி. எனவே அந்த கல்வி சேவையை டீச்சர்ஸாக இருக்கலாம் அல்லது வெவ்வேறு அடிப்படையில் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அது மறுமைக்கு நிறைய பெனிஃபிட் ஆகும். அதில் கிடைக்கக்கூடிய சம்பளம் என்பது, ஊதியம் என்பது, அது பொருளாதாரமாக இருந்தால் கூட அது அவர்கள் மீது ஹலாலே தவிர ஹராம் கிடையாது. சில இடங்களில் ஆணுடைய வியாபாரத்தில் பெண் என்ன செய்வாங்கன்னு வருவாங்க. அந்த வருகிற நேரத்தில் மனம் பூசிக்கொண்டு, மேக்கப் பண்ணிக்கொண்டு, டைட்டான ஆடைகள் அணிந்து கொண்டு, வளைந்து குலைந்து பேசக்கூடிய முறையில் சிரித்து பல்லை காட்டிக்கொண்டு, இப்படிப்பட்ட இந்த முறைமை ஹராம். ஒரு பெண் மனம் பூசிக்கொண்டு, ஒரு பெண் டைட்டான ஆடை அணிந்து கொண்டு, ஒரு பெண் தலைமுடியை காட்டிக்கொண்டு, ஒரு பெண் கால்களை காட்டிக்கொண்டு, ஒரு பெண் டைட்டான ஆடைகளை அணிந்து கொண்டு வந்தால் அந்த பெண் நரகத்துக்குரிய பெண் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டார்கள். நறுமணம் பூசி அந்த நறுமணத்தை இன்னொரு ஆண்மகன் நுகர்வானாக இருந்தால் அவள் விபச்சாரி என்று எச்சரிக்கை செய்து விட்டார்கள். எனவே இப்படிப்பட்ட அம்சங்களை அவர்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட அம்சங்களை தவிர்ந்து கொண்டு முழுமையான தன்னை ஹிஜாபின் அடிப்படை முழுமையாக மறைத்து கொண்ட ஆடையோடு அவர் பிஸ்னஸ் பண்ணுவதோ, மறைத்து கொண்ட ஆடையோடு கொண்டு அவர்கள் டீச்சிங் பண்ணுவதோ மார்க்கத்தில் தடை கிடையாது. அதை மீறியும் அதை பொதுவாக எல்லோரும் இப்படி உடுத்துட்டு வராங்க, நாங்கள் மட்டும் இப்படி உடுத்துட்டு போனால் அது நல்லம் இல்லையே என்று இஸ்லாத்தை குறை காணக்கூடிய முறை வந்தால் அது ஹராம். அந்த வியாபாரம் ஹராம், அந்த இடம் கூடாது. ஏனென்றால் வியாபாரத்துக்குள் இஸ்லாம் சொன்ன சட்ட வரையறையோடு ஒரு ஆண் அல்லது ஒரு பெண் வியாபாரம் நடத்த வேண்டும். குறிப்பாக பெண்கள் வியாபாரம் நடத்துதல் என்றால் அவர்களுக்கு முழுமையான ஆடை பேணி பாதுகாப்போடு இருக்க வேண்டும். அஜ்னபி மஹரமி சட்டங்கள் பேணப்பட வேண்டும். ஃபசாது இல்லாத முறைக்கு அவர்களுடைய நடத்தைகள் இருக்க வேண்டும். போன்றவைகளெல்லாம் அவர்கள் கருத்தில் கொண்டு அந்த இடத்தில் அவர்களுடைய பொருளாதார ஈட்டலை செய்வது மார்க்கத்தில் தடையில்லை. வல்லாஹு அஅலம்.